பொதுவாக மேசம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் அதிபதி. இதில் பாசம் அதிகமிக்க ராசி, கோபம் அதிகமிக்க ராசி, ரெண்டுமே இவங்க தான். இவங்கெல்லாம் சிவனோட கூட ஒப்பிடலாம் ஒரு சில நேரத்தில். ஏன்னா கூட 5க்குரியவர் 10இல் 6ஆம் அதிபதி, பல கிரகங்கள் ஒன்று சேருது. யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னா மேரேஜ் தான். ரொம்ப நாளாக மேரேஜ் இல்லை, இப்போ 7 10 சம்மந்தப்பட்டு 2க்கு தொடர்பு பட்டு 11 லிங்க் ஆயிடுச்சு. ஒரு கேள்வி அடிக்கடி வந்துட்டுருக்கு. ஒரு ஹெல்த் சர்ஜரி, ஹெல்த் சம்மந்தப்பட்டது வாழ்க்கையில் அந்த 90s kids இப்போ ஒரு சிலர் 39 வயசுக்கு ஆகாமல், சார் உங்களுக்கு எந்த தடை எதுவுமே நடக்கலை, ரொம்ப தடையாக இருக்குன்னா, VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தை மாத பலாபலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வருடத்தில் இந்த நாட்களாக பல பேர் இயங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா தை மாதம்ங்கிறது உலக முதல்ல பார்த்திங்கனாலே உத்தராயணம் சொல்லுவோம். கிரகங்கள் அளவில் அப்படியே மாறுகிற காலம் உத்தராயணம், தாட்சாயணம். இப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கியமான நாள், விதை அறுவடை நாள், உழவர்கள் மக்களிடம் பணம் புழங்குறது, பொதுவாக நிறைய பேர் வீடு மாற்றுறது, புது தொழில் தொடங்குறது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன் வீடு கட்ட வாஸ்து போடும் நாட்கள் அனைத்தும் தை பிறந்தால் பிறக்கும்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் கோச்சார ரீதியாக பார்த்திங்கன்னா 10ஆம் இடம், கோச்சார் காலபுருஷ சக்கரத்துக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மகர வீட்டில் 4 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் 5 கிரகம் வரைக்கும் ஒன்று சேருதுங்க. அந்த காலகட்டத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். சந்திரன் 2 நாளில் மாறிடும். மற்ற 4 கிரகங்கள் இந்த காலகட்டத்தில் மேசம் முதல் 12 ராசிக்கும் அற்புதம் செய்ய போகுது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு ராசிக்கும் அள்ளித்தர கிரகங்கள் காத்திருக்கு. ஏன் இந்த மாதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம், அதில் இத்தனை கிரகம் வலுத்திருக்கு. காலபுருஷன் அதிபதி பொதுவாக பார்த்திங்கன்னா செவ்வாய் உச்சம் பெறும் காலகட்டம். தனாதிபதி தொழிலோடு இணைஞ்சிருக்கார். இந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு வளர்ச்சி, செல்வம் நிச்சயமாக கொடுத்தே தீரும். அதை பற்றி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். VJ AARTHI VLOGS நேயர்கள் புதுசாக பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி இந்த தை மாத சிறப்பு பலாபலன்னே சொல்லணுங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெற்றிருக்கார். பொதுவாக மேசம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் அதிபதி. இதில் பாசம் அதிகமிக்க ராசி, கோபம் அதிகமிக்க ராசி, ரெண்டுமே இவங்க தான். இவங்கெல்லாம் சிவனோட கூட ஒப்பிடலாம் ஒரு சில நேரத்தில். ஏன்னா கோபத்திலையும் அப்படி இருப்பார், பாசத்துலையும் இருப்பார். முருகன் போல் திடீர்னு வேணான்னு சொல்லிட்டு பழனிக்கு போகிற மாதிரி போவார். திடீர்னு வந்து காதல், குடும்பம் அதையும் இருப்பார். பல கலைகள் கொண்ட ராசி இந்த ராசிங்க. சொந்த பந்தங்கள், அன்புகள் அரவணைத்து போவது, இரத்தக்காரகன், சொந்த பந்தங்கள் அனைத்துக்கும் இந்த ராசி தான். வண்டி வாகனம் காரகன் சொல்லுவோம். வண்டி வாகனம் இயற்கையாக அமையும் இந்த ராசிக்கு. முருகருக்கு எப்படி மயில் அமைந்தது போல இவருக்கு ஒரு வாகனம் அமையும் இந்த ராசிக்கு. அப்படிதான். சரி, இந்த ராசியோட பலாபலன்கள் பார்த்துருவோம். சார், தை மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறார். 10ஆம் இடம், கூட 5க்குரியவர் 10இல் ஆறாம் அதிபதி, பல கிரகங்கள் ஒன்று சேருது. முதல்ல உங்களுக்கு செல்வ கடாட்சம் அதிகரிக்கும் சூழ்நிலை, பொருளாதார விருத்தி உண்டு, தன யோகம் உண்டு. பணம் செல்வம் செழிப்பு இருக்குமா? கடன் அடைக்க வழி பிறக்குமா? அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கடனை அடைக்க வழி பிறக்கும் நம்பர் 1. ஒரு சிலர்லாம் சார் கடன் கிடைக்குமா, நான் வீடு இடம் சொத்து வாங்கணும், ரெண்டுமே நடக்கும். அப்போ ஒரு கடன்னா சுப கடனாக மாறும், பழைய கடனை அடைக்கக்கூடிய வழி பிறக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வேலை தாங்க, வேலையில் ப்ரொமோஷன் உண்டு. இந்த மாதத்துலேயே நடக்கும் நிச்சயமாக. இப்போ ஜனவரி 15லிருந்து பிப்ரவரி 15க்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலை என்ற ஒரு இடத்துல மிகப்பெரிய யோகம் உண்டு. சார் வெளிநாடு போகிறேன், வெளி மாநிலம் போகிறேன், ப்ரொமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்கும், பல கேள்விகளுக்கு விடையாக இந்த மாதம் இருக்கும். இதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாதாரண படியிலேருந்து அடுத்த படிநிலைக்கு போயிடுவாங்க. இது ரைட். முக்கியமாக சார் சொத்து சுகங்கள் வாங்கலாமா, வீடு கட்டலாமா? நிச்சயமாக இந்த மாதம் வீடு கட்டக்கூடிய, புது சொத்துக்கள் வாங்கக்கூடிய அனுகூலமான மாதமாக இருக்கிறது. உங்களுக்கு அமையுமா? கோச்சார ரீதியாக அற்புதமாக இருக்குது. தசாபுத்தி மற்ற இதுவும் பார்த்துட்டா நிச்சயமாக சொல்லலாம். அப்போ சொத்து சுகங்கள் அமையும். இதில் யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னால் மேரேஜ் தான். ரொம்ப நாளாக மேரேஜ் இல்லை, எப்போ 7 10 சம்மந்தப்பட்டு 2க்கு தொடர்பு பட்டு 11 லிங்க் ஆயிடுச்சோ, என்ன சொல்லுவோம்னா கர்ம வினைப்படி உனக்கு கல்யாணம் உண்டுப்பா, உனக்கு விதிப்படி கல்யாணம் நடந்துரும்போம். 10ஆம் இடம்ங்கிறது கர்மக்காரகன். அப்போ உனக்கு விதி கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களே, அது மாதிரி திருமணம். இதில் ஆண் பெண் இருவருக்குமே பார்த்திங்கன்னா மனதுக்கு பிடித்த வரன், சொத்து சுகங்கள் இதெல்லாம் அப்புறம் நல்லா அமையிற மாதிரி வந்த வரன், ஒரு எதிர்பார்த்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு கற்பனை இருக்கும், இந்த மாதிரி அது மாதிரி வரன் அமையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள், நான் நிறைய பேர்த்துக்கு முருகர் வழிபாடு கொடுத்துருக்கேன், உங்களுக்கும் அதே தான் சொல்ல போகிறேன். சுவாமிமலை, பழனிமலைன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா தங்கத்தேர் பார்க்கணும். தேர் வார்த்தால், தங்கத்தேர் வார்த்தால் இதாக இருக்கும். திருச்செந்தூரில் கூட மாலை நேரத்தில் தங்கத்தேர்லாம் வருது, அது மாதிரி பாருங்கள், திருமண யோகமாக இருக்கும். சரி ரைட். சார் நிறைய பேர்த்துக்கு பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா? இந்த நேரத்தில் இந்த மைண்டில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பல சிந்தனை வந்துடும். ஒரே நேரத்தில் 10 தொழில் பண்ணலாம், அது பண்ணலாம், ஒரு தொழில் இருக்காது மைண்டில், அது இதுன்னு போட்டு கன்ஃபியூஸ் ஆகிடும். முதல்ல அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டீஸ் கேளுங்க, இல்லை ஒரு ஜோதிடரோ யார்ட்டையோ பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. எதுக்கு எடுத்தாலும் அது பண்ணலாம் இது பண்ணலாம் பல ஐடியாஸ் வரும். பல பேர் இன்வெஸ்ட்மெண்ட் வருவாங்க, கூட்டு வகையில் வருவாங்க, கூட்டாக தனித்தா அதெல்லாம் பார்க்க வேண்டியது. அப்போ பிஸ்னஸில் நிறைய ஐடியாஸ்கள் வந்திருக்கு, கொஞ்சம் பொறுமையாக என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் அமையும், புது முயற்சிகள் அனுகூலமாக இருக்கும். இது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இன்னும் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today.
இதை பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டல் அஸ்ட்ராலஜி மாதிரி அதில் ப்ராக்டிக்கல் கைடு மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நட்சத்திரங்கள், கிரகங்கள், சூட்சம ரகசியங்கள், பாவ இணைவு முறைகள், கிரகச்சேர்க்கைகள், பிரசன்ன மெத்தட் வரைக்கும் இருக்கும். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும், அங்கேயே வாங்கிக்கலாம். தெரியலைன்னா எங்கள் ஆஃபீஸ் நம்பர் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அனுப்புங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ சார் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இல்லை ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்ளம் டிஸ்பியூட் இருக்குது, அது சால்வ் ஆகிற நேரம் வந்திருக்கு. இப்போ டிஸ்பியூட்லேருந்து உங்களுக்கு ஃபேவராக வர நேரமாக இருக்குது, சூப்பர். இந்த நேரத்தில் மாணவர்கள் பாருங்க, மாணவர்கள் கோல்டன் டைம், அரசு அனுகூலம் கிடைக்கும். இந்த மெடிக்கல் டாக்டர் எக்ஸாம் எடுக்க நல்லாயிருக்கும். இப்போ கூட ஒருத்தர் சொன்னேன், மேசராசி அந்த பெண், அம்மா உங்களுக்கு அது ஜூன் மாதத்தில் வருகின்ற எக்ஸாமில் எழுதுறதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். இப்போ அந்த பொண்ணுக்கு ப்ரிப்பேர் கேரளாவில் போய் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எங்கோ, அது அந்த அம்சம் இருக்குது. இப்போ ப்ரிப்பரேட்டிவ் எக்ஸாம்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் சார் ஃபாரின் போகணும், IELTS, TOEFL, GRE அற்புதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 3இல் இருக்கும்போது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷனுக்கு நல்லாயிருக்கும். அதுவே 9ஆம் இடமும் தொலைதூரம் சென்று படிக்க யோகமாக வந்திருக்கு. அற்புதமான காலகட்டம். ஹெல்த்து தான் பார்க்கணுங்க. இந்த ராசிக்கு ஹெல்த்து தான் வெப்பம் சம்பந்தப்பட்ட, பெண்கள்னால் வயிறு சம்பந்தப்பட்ட, ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கொலஸ்ட்ரால், கொழுப்பு கட்டிகள் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. அதை பார்த்து தான் ஆகணும். ஹீட்டு சம்மந்தப்பட்டது பார்த்துக்கங்க. இது வேணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, குழந்தை விஷயத்தில் இதாக இருக்குமா? நிறைய பேர் குழந்தைக்கு இந்த ஐயுஏ ஐவிஎஃப்லாம் சொல்லியிருக்கேன். ரெட்டை குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு இந்த நேரத்தில் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா. ஃபஸ்ட்டு ஒரு குழந்தைக்கு பார்ப்போங்கிறோம், குழந்தைக்கு வாய்ப்புண்டு. இறை அருளால் குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. முருகரை வேண்டிட்டு ஆரம்பிங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த நேரத்தில் முருகர் தான். சார் இப்போ ஒரு கேள்வி அடிக்கடி வந்துட்டுருக்கு, ஒரு ஹெல்த் சர்ஜரி, ஹெல்த் சம்மந்தப்பட்டது வாழ்க்கையில் அந்த 90s kids இப்போ ஒரு சிலர் 39 வயசுக்கு ஆகாமல், சார் உங்களுக்கு எந்த தடை எதுவுமே நடக்கலை, ரொம்ப தடையாக இருக்குன்னா ஒரு சூட்சம கோயில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பிரம்மாவுக்கு திருப்பட்டூரில் அந்த ஜாதகத்தை வச்சுருப்போம் இல்லையா, அதே மாதிரி பழனி கிரிவரும் வழி சாலையில் பிரம்ம தீர்த்த குளம், பிரம்ம தீர்த்த குளம், அந்த குளத்தில் போய் அங்கே கீழே மூணு சன்னதி இருக்கும். அங்கே உங்கள் ஜாதகத்தையும் உங்கள் இதை வச்சு வழிபாடு பண்ணிட்டு அந்த குளத்தில் இருக்கிற வாஸ்து மீன் அந்த பிங்க் கலராக இருக்கும், அதை பார்த்துட்டு அந்த இடத்துல மலை தெரியும், பழனி மலை, அதை வேண்டுதல் பண்ணுங்கள், உங்களுக்கு பல தடைகள் விலகிடும். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இந்த வருஷம் ஃபுல்லும் இருக்குது சுவாமிமலை சொன்னேன். இதில் ஒரே ஒரு டைம் திருப்பதி கோயிலுக்கு போனேன், வெங்கடாச்சலபதி திருப்பதி வழிபாடு பண்ணணும்னு நினச்சவங்க போயிட்டு வந்துருங்க, அற்புதமான நேரங்கள். இப்போ இந்த ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. இதில் இந்த எண்டு பாயிண்டில் என்னென்னா, இப்போ சொன்னதெல்லாம் நட்சத்திர அடிப்படையில் கிரகங்கள் அடிப்படையில் பார்த்துருக்கோம். இது தசாபுத்தி அடிப்படையில். இது தசாபுத்தி அடிப்படையிலாம் பார்த்துட்டு கிரகங்கள் சூட்சமங்கள் பார்க்கும்போது இன்னும் அற்புதமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்தா ரொம்ப துல்லியமாக இருக்கும். இப்போ சொன்னது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் இன்னொரு நிறைய பேர்த்துக்கு பொதுவாக பரிகாரங்கள் என்னென்னா, சார் முருகர் கோயில் தைப்பூசத்தில் முருகர் வழிபாடு சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ரத சப்தமின்னு ஒன்று வருது இந்த மாதத்துலேயே, தை மாதம் ரத சப்தமி. இது எதுக்குன்னா, சார் வாழ்க்கையில் ஜெயிப்பேனா, தொட்டதெல்லாம் துலங்குமா, எல்லாமே ஏமாற்றமாக இருக்குது. ரத சப்தமி.
முன்னோர்கள் திதி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஏன் முன்னோர்கள் திதி சொல்கிறேன்னா, சார் நமக்கு தெரிஞ்சு தெரியாமல் கர்ம வினைகள் படி ஏதாவது தப்பு நடந்து போச்சு. ஏன்னா 10ஆம் இடத்துல நிறைய கிரகம் இருக்குது. அப்போ முன்னோர்கள் திதி கொடுத்து அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு பண்ணும்போது தடைகள் விலகுதுங்க. அப்போ இந்த தை மாதத்தில் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சாலும், தைப்பூசம் கொண்டாடினாலும் சரி, பொங்கல், இதில் பார்த்திங்கன்னா நமக்கு ஆருத தரிசனம் ஆல்ரெடி இப்போ தான் முடிஞ்சிருக்கு. வேறு பல மாதங்கள் வருது. அப்போ தை பிறந்து உங்களுக்கு வழி பிறந்தது மட்டுமில்லாமல் வாழ்க்கைக்கு ஒரு திருப்புமுனையாக இருக்க போகிறது மாற்றுக்கருத்தில். எது மறந்தீனோ இல்லையோ, இந்த மாதத்தில் வருகிற பிப்ரவரி மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி ரொம்ப சிறப்புங்க. இந்த வருஷத்தில் ஏன் தேய்பிறை அஷ்டமி சிறப்பு அப்படிங்கிறனா, நிறைய கிரகங்கள், அதாவது பைரவருக்குன்னு ஒரு கிரகம் அமைப்பு உண்டு. அந்த கிரகச் சேர்க்கை சூட்சமங்கள் இந்த கிரகச் சேர்க்கையாக சேரும் காலகட்டமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் வழிபடும் போது தெரிந்து தெரியாமல் செய்வனையாக இருக்கலாம், திருஷ்டி தோஷமாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் விலகிறோம். அப்போ இது ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது என்பது மாற்று கருத்தில். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.